நீ எந்த பத்திரிகை, நீ என்ன நிருபரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் தெரிவிக்க தடல் தெரிவிக்க வந்து அந்த பத்திரிகை அவமதிப்பது என்பது ஸ்டாலின் தானே வந்து தேர்தல் வாக்குறுதியா சொன்னாரு. படிச்சா தானே தெரியும். தமிழே படிக்க தெரியாதவங்களுக்கு எப்படி தேர்தல் அறிக்கை பத்தி தெரியும்?
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அதெல்லாம் இந்து அறநிலையத்துறை அமைச்சரானது அது பார்த்தா வாயை திறந்தா போதும் அவரு எப்படிப்பட்ட பாஷை வந்து வர தெரியும் அவரு, புரியுதுங்களா? சபரிமலை வேஷ்டி போட்டுக்கினே வந்து என்ன மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுவார்ன்றது எனக்கு நிச்சயமா தெரியும், உங்களுக்கு தெரியாது. அது விளங்குமா நாடு? விளங்காது. சரி, அப்படிப்பட்டவரை போய் கார்பரேஷன்ல உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணா முடிவு ஏற்படுமா? சென்னையினுடைய அது வடசென்னையினுடைய அமைச்சராக இருக்கின்ற சேகர்பாபு ஒரு ஆணவத்துடைய உச்சம், திமிருடைய உச்சமாக, குறிப்பாக ஒரு நிருபர் வந்து கேள்வி கேட்டா பதில் சொல்லும். உடனே நீங்க கேக்குறீங்க என்ன கேள்வி கேட்டா பதில் சொல்றோம். ஆனால் நிருபரையே நீ எந்த பத்திரிகை, நீ என்ன நிருபரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் தெரிவிக்க தடல் தெரிவிக்க வந்து அந்த பத்திரிகை அவமதிப்பது என்பது, அதுவும் அந்த நீலம் அந்த பத்திரிகை என்பது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த குரலை ஒலிக்கின்ற ஒரு ஊடகம் அது. எனவே அப்போ வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ஊடகம்னா அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு தீண்டத்தகாத வந்து ஊடகமாக அவர்களை வந்து ஒரு தகாத வார்த்தைகள் பேசுவது. ரெண்டாவது நான் கேட்கிறேன், இவர் என்ன உள்ளாட்சித்துறை அமைச்சரா? நான் கேட்கிறேன், சேகர் பாபு உள்ளாட்சித்துறை அமைச்சரா? பேச வேண்டியது யாரு? நேரு பேசியிருக்கிறோம். கிட்டத்தட்ட 11 நாளா போராடுறாங்க அவங்க. கொட்டும் மழையிலும் சரி வெயிலையும் பார்க்காம கடுமையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அண்ணன் தண்ணி இல்லாம கிட்டத்தட்ட அவ்வளவு தூரம் வந்து போராடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து வந்து இப்போ ஒரு கட்ட பஞ்சாயத்தா பேசுறீங்க நீங்க. உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னையில இருக்காரு. இன்னைக்கு அவர் போய் ஒரு நடிகை, தலை சிறந்த நடிகை, ஒரு தமிழ் நடிகை, எங்களுடைய நான் மிகுந்து போற்றக்கூடிய சகோதரி அப்பன் ராகம், அவர் வீட்டுக்கு போகணும்னு தப்பில்லை. அவர் வீட்டுக்கு போறீங்க நீங்க. ஏன் வந்து தூய்மை பணியாளர் வந்து அழைத்து பேசுறதுல என்ன உங்களுக்கு தயக்கம்? தூய்மை பணியாளர் வந்து சென்னை மாநகராட்சியில உட்காந்து ஒரு 5 நிமிஷம் கூட்டு பேசுறதுல என்ன தயக்கம் உங்களுக்கு? அப்போ இவர் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி வெளியில வந்து அறிக்கை கொடுக்குறாரு. என்னன்ட்டு, அதாவது தேர்தல் அறிக்கையை சொல்ல படிச்சா தானே தெரியும். தமிழே படிக்க தெரியாதவங்களுக்கு எப்படி தேர்தல் அறிக்கை பத்தி தெரியும்? தமிழே படிக்க தெரியாதவங்களுக்கு தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்கு தெரியும்? 285வது பார்க்க சொல்லுங்க. அதுல ஊராட்சி, உள்ளாட்சி, பள்ளிகள், மாநகராட்சி எல்லா பகுதியிலும் வேலை செய்கின்ற தூய்மை பணியாளர்களுக்கு வந்து அவங்க வந்து பணி நிரந்தரம், பணி ஓய்வூதியம், பணி நிலுவைத் தொகைகள் எல்லாம் வழங்கப்படும், எல்லாம் வழங்கப்படும். சொன்னது யாரு? சாட்சாத்து இதே வந்து இவருடைய அருமை தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின், இவருடைய அருமை முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின், ஸ்டாலின் தானே வந்து தேர்தல் வாக்குறுதியா சொன்னாரு, அதை சொல்லுங்க. அது ஒரு தமிழ் படிக்க தெரியாதவங்க, அது மாதிரி வந்து ஒரு படிப்பு இல்லாதவர்கள், அதெல்லாம் இந்து அறநிலைத்துறை அமைச்சராவது அது பார்த்தா வாயை திறந்தா போதும் அவர் எப்படிப்பட்ட பாஷை வந்து வர தெரியும் அவர், புரியுதுங்களா? அது அவர் எனக்கு தெரியும் எப்படிப்பட்டவர்னு. சபரிமலை வேஷ்டி போட்டுக்கினே வந்து என்ன மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுவார்ன்றது எனக்கு நிச்சயமா தெரியும், உங்களுக்கு தெரியாது. அது அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க இன்னைக்கு இந்து அறநிலைத்துறை அமைச்சர். எப்படி இருக்கு பாருங்க நாடு. விளங்குமா நாடு? விளங்காது. சரி, அப்படிப்பட்டவரை போய் கார்பரேஷன்ல உட்காந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணா முடிவு ஏற்படுமா? உள்ளாட்சித்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? இல்ல இவர் என்ன பண்றாரு? முதலமைச்சர் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் போற ரூட்டா இருந்தாலும் அமைச்சர் போற ரூட்டா இருந்தாலும் விடிய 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 வந்து வேர்வை சிந்தி அதை நாத்தத்தெல்லாம் வந்து சமாளிச்சு எல்லாத்தையும் பெருக்கி சுத்தப்படுத்துறது யாரு? தூய்மை பணியாளர். அதே வந்து கொளத்தூர் போறாரு, வழக்கமா வந்து கார்பரேஷன் வழியா போறவரு ஏன் ரூட்டை மாத்தினாரு? அப்போ ரூட்டை மாத்தி போறாரு அவரு. எங்க கொளத்தூருக்கு. அவ்வளவு பயம் ஏன் அவங்களுக்கு? ஃபேஸ் பண்ண வேண்டியதானே தூய்மை பணியாளர்ல. தூய்மை பணியாளருக்கு அவ்வளவு பயமா? நான் கேட்குறேன், கூப்பிட்டு பேசுங்க, அவங்க பிரச்சனை தீருங்க. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க இல்லையா, அதை நிறைவேற்றுங்க. அதை நிறைவேற்றுறதுக்கு வக்கு இல்லை. இது இதுல வேற வந்து ஜெர்மனிக்கு போறாராம். ஜெர்மனி ஏற்கனவே ஜெர்மனி, அமெரிக்கா, அதே போல வந்து சிங்கப்பூர், துபாய் போனாரு. அப்படியே நாடு அப்படியே செலுத்தி இன்னைக்கு வந்து தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிங்கப்பூர் ஆயிடுச்சு, தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா துபாய் ஆயிடுச்சு, தமிழ்நாடே பார்த்தா ஜெர்மனி ஆகிப்போச்சு, தமிழ்நாடே பார்த்தா யுனைடெட் ஸ்டேட்ஸ், அதாவது அமெரிக்கா மாதிரி ஆகிப்போச்சு. ஆகிப்போச்சா? நாட்டில் வேலை இல்லாத இந்தாட்டம் ஒழிஞ்சிச்சா? தேனு பல ஆறு ஓடுதா? வேலை எல்லாருக்கும் கிடைச்சிச்சா? 5 லட்சம் பேருக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சம் பேருக்கு வேலை தரோம் தந்தாரா சொல்லுங்க. தென் மாவட்டத்தில் போய் வாய்க்கிலேயே பேசுறாரு என்னன்ட்டுன்னு. நாங்கள் ஆட்சிக்கு வந்து பார்த்தா தென் மாவட்டத்தில் வேலையில்லா திண்டாட்டம் ஒழிஞ்சிருச்சுங்க. தென் மாவட்டத்தில் இருக்கிற இளைஞர்கள் தயவுசெய்து புரிஞ்சுக்கணும், கேட்கணும். உங்களுக்கு எல்லாம் வேலை கிடைச்சிச்சா தம்பி? வேலை கொடுத்துட்டாங்களா? வருஷத்துக்கு 1 லட்சம், கவர்மெண்ட்லேயே 3.5 லட்சம் வேலை இருக்குது. பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் 10,000 8,000 எடுக்கிறீங்க. யானை பசிக்கு சோளப்பொறின்ற மாதிரி அது வந்து ஃபில்அப் பண்ணுறதுக்கு வக்கு இல்லை. ஆண்டுக்கு 1 லட்சம் வேலை தரேன். நீ வெள்ளை அறிக்கை கொடுங்க. ஏற்கனவே வெளிநாடு சுற்றுப்பயணம்லாம் பண்ணீங்க, அதுக்கும் வெள்ளை அறிக்கை கொடுக்கல. எவ்வளோ பேர் வேலைக்கு வச்சோம், இன்டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ, டைரக்ட் எம்ப்ளாய்மெண்ட் எவ்வளோ, தமிழ்நாட்டில் வந்து எத்தனை பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சது, வெளிப்படையாக சொல்லிட்டு போங்க. அதை சொல்றது வக்கு இல்லை. மீடியா வச்சுக்கிறது, யூடியூபர் வச்சுக்கிறது, பணத்தை கோடி கூட செலவு பண்ணி ஒரு இமேஜ் அப்படியே வந்து பில்டப் பண்ணுறது. அதாவது இவர் தான் வந்து ஒரு சமூக நீதி காவலர், இவர் தான் வந்து மாநிலத்துடைய சுயாட்சி வந்து மெயின்டைன் பண்ணுறவர், இவர் தான் வந்து எல்லா துறையும் வந்து பெரிய அளவுக்கு வல்லுநராக இருந்து யார் பாராட்டுறது?
அப்பா புள்ளைய பாராட்டுறது, புள்ள அப்பாவை பாராட்டுறது, அமைச்சர்கள் முதலமைச்சர் பாராட்டுறது, இதானே உலக நாடுகளை பாராட்டுச்சு ஸ்டாலினா? நான் கேட்குறேன், உலக நாடுகள் பாராட்டுச்சா? எங்க பாராட்டுச்சு? ஏதாவது ஒரு எடுத்து கொடுங்க. இந்த மாதிரி வந்து உலக அளவில் வந்து சர்வே பண்ணாங்க. அது இந்தியாவில் பார்த்தா பெஸ்ட்டு ஸ்டேட் இன் தமிழ்நாடு, ஹைஜீனிக்கில், சுகாதாரத்தில், அதே போன்று வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில், அதே போன்று தொழில் வளர்ச்சியில், அதே போன்று மருத்துவத்துறையில், எல்லா துறையும் நாரி கிடக்குது. துறைதோறும் துறைதோறும் பார்த்தா ஊழல் மலிஞ்சு கிடக்குது. ஊழலுடைய ஒட்டுமொத்த உருவமாக இன்னைக்கு வந்து திமுக இருக்க நிலையில இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் தூய்மை பணம் என்ன பாவம் பண்ணாங்க சொல்லுங்க? அவங்க என்ன எல்லாம் பார்த்தா ஒடுக்கப்பட்ட மக்கள். அவங்கள ஒரு நாள் கூப்பிட்டு பேசி 10 கோரிக்கை வைக்கிறாங்களா, ஒரு 5 செய்யுங்க. அதை செய்யறதுக்கு வக்கு இல்லாமல் இன்னைக்கு வந்து ரவுடி வச்சு மிரட்டுற மாதிரி இன்னைக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணால் அது விளங்குமாது? அதில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அது உள்ளாட்சியும் தூங்குது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நல்லாட்சியும் கிடையாது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.